குறிப்பிட்ட நாட்களாக காற்றுடன் கூடிய பெய்த கனமழையினால் கந்தர்வக்கோட்டை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் பல்வேறு பயிர்கள் சேதம், விவசாயிகள் வேதனை. புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த ஒரு வார காலமாக பலத்த காற்றுடன் கூடிய கனமழை பெய்த காரணத்தினால் பல்வேறு பகுதிகளில் விவசாய நெற்பயிர்கள் சேதமடைந்துள்ளது. இதனை அடுத்து கந்தர்வக்கோட்டை அடுத்த சோலையம்பட்டி பகுதியில் உள்ள ஆண்டப்பன் என்ற விவசாய நிலத்தில் 2 ஏக்கர் அளவில் பயிரிடப்பட்டுள்ள மரவள்ளி கிழங்கு முற்றிலும் சேதமடைந்துள்ளது. இதனால் பாதிக்கப்பட்ட விவசாயி ஆண்டப்பன் புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் மற்றும் தமிழக அரசிடம் நிவாரணம் கேட்டு கண்ணீர் மல்க கோரிக்கை வைத்துள்ளனர். இச்சம்பவம் பொதுமக்கள் மத்தியில் வேதனை ஏற்படுத்தியுள்ளது.
ஐயா, நான் வந்து கந்தர்வகோட்டை தாலுக்கா சோலையம்பட்டியிலேருந்து பேசுகிறேன். என்னோடய விவசாயம் வந்து அழிஞ்சு போச்சு. சோலையம்பட்டியில் வந்து ஆண்டப்பேங்கிற கொள்ளை என்னது என் விவசாயம் எல்லாமே நட்டமாக போய் நான் ரொம்ப வயித்தெரிச்சப்பட்டு எனக்கு வந்து சோறு தண்ணி எல்லாமே விவசாயம் தான் கொடுக்குது. எனக்கு வந்து ரொம்ப வயித்தெரிச்சப்பட்டு எல்லாம் அழிஞ்சு போச்சு. 3 நாளாக மழை பெஞ்சதில் மழை வந்த காரணம்னால எனக்கு எல்லாமே போயிடுச்சு, என் விவசாயமே போயிடுச்சு.
எதுக்காக அழிஞ்சிச்சு? எதுக்காக?
நீங்கள் தான் பார்த்து தமிழ்நாட்டு அரசு ஐயா, நீங்கள் தான் ஏதாச்சும் பார்த்து எனக்கு பண்ணி கொடுக்கணும். நான் வந்து ரொம்ப உங்களை கும்பிட்றேன். நீங்கள் பார்த்து எனக்கு ஏதாச்சும் பண்ணி கொடுங்க. என் கொள்ளையெல்லாம் அழிஞ்சு பாருங்கள், நாசமாக போயிடுச்சு. என் முதலீடே போயிடுச்சு ஐயா. நீங்கள் தான் கொடுக்கணும். ரொம்ப உங்களை கும்பிட்டு கையெடுத்து கும்பிட்டு கேட்குறேன். எல்லாமே சந்திக்கிறதுல போச்சு ஐயா.
அரசு நிவாரணம் கொடுக்கலாம். நீங்கள் என்ன மேற்கொண்டு என்ன பண்ண நினைக்கிறீங்க?
நீங்கள் வந்து எங்களுக்கு உதவி பண்ணுங்கள் ஐயா. நாங்கள் வந்து ஒரு விவசாயி, எங்கள் நிலவரம் எல்லாமே போயிடுச்சுங்க ஐயா.
நம்பி தான் இருக்கு.